உலகத்தின் முதல் மூத்த மொழியான தமிழ் மொழி பேசும் உலகெங்கும் வாழும் அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். உங்கள் அனைவரும் நம்மளுடைய Best of Tamilnadu YouTube சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் பவித்ரன். இனி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் பழைய ரயில் நிலையத்துக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டல் தமிழ்நாடு அப்படின்ற ஹோட்டல் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு museum ஒன்று வச்சிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள் பயன்படுத்திய கற்கருவிகள், ஆயுதங்கள், பொருட்கள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சில உயிரினங்கள்லாம் பதப்படுத்தியிருக்காங்க. இதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணால் பார்த்துட்டு வாங்க. இது மூலமாக நீங்கள் பல்வேறு தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோ என்டர்டைன்மெண்ட்டாக கண்டிப்பாக போகும்போது ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. வீடியோக்குள்ளே பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்க வந்துக்கிறேன். நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய Best of Tamilnadu YouTube சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம நம்மளுடைய Best of Tamilnadu YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம தமிழ்நாட்டில் 38 மாவட்டங்களில் பல்வேறு இடங்களுக்கு போய் டூரிஸ்ட் பிளேசஸ்லாம் விளாக் பண்ணிகிட்டு இருக்கோம். அதாவது நம்ம போகாத பார்க்காத இடமே இல்லை அப்படின்ற நோக்கத்தோடு நம்ம செயல்படுத்தி வரோம். அதாவது 38 மாவட்டத்தில் இருக்கிற காடுகள், மலைகள், அருவிகள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிறப்புமிக்க கோவில்கள், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விளாக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த வயசில் வந்து பார்த்திங்கன்னா நான் அடுத்தடுத்த போகிற வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகணும்னா கண்டிப்பாக நம்மளுடைய Best of Tamilnadu YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு ஆதரவு கொடுங்க. நான் அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகணும்னா பெல் ஐக்கானையும் தட்டி வச்சுக்கோங்க.
இப்போ நம்ம பார்க்க வந்துக்கிற இந்த அரசு அருங்காட்சியகம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் ஹோட்டல் தமிழ்நாடு அப்படின்ற ஹோட்டலுக்கு பின்புறத்தில் தாங்க இருக்குது. ஆமாங்க, இந்த ஹோட்டல் தமிழ்நாடு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வலதுபுறத்தில் காட்டுற பாருங்க, இதுதான் காஞ்சிபுரம் பழைய ரயில் நிலையம்ங்க. இந்த மரத்துக்கு பின்னாடி கொஞ்சம் தூரம் நடந்து போனாலே பழைய ரயில் நிலையம். அங்கிருந்து எதிர்க்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹோட்டல் தமிழ்நாடு இருக்குது. இதுக்குள்ளே தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கவர்மெண்ட் museum இருக்குது. நம்ம உள்ளே வந்தவொடனே பார்த்தீங்கன்னா ஒரு போர்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பெரியவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 ரூபாவும், சிறியவர்களுக்கு 3 ரூபா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அயல் நாட்டவருக்கு 100 ரூபா, புகைப்படம் அதை ஃபோனில் வீடியோ எடுக்க 20, கேமராவில் எடுக்கிறதுக்கு 100, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி மாணவர்களுக்கெல்லாம் இலவசம் அப்படின்னு போட்டிருக்காங்கங்க. அது ஸ்ட்ரெயிட்டாக ஒரு போர்டு இருக்குது அரசு அருங்காட்சியகம். அதுக்கு லெஃப்ட் சைடில் தாங்க இருக்குது நம்ம போக வர இந்த அரசு அருங்காட்சியகம். அரசு அருங்காட்சியகம் இந்த போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா டைமிங் மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். காலைல 9:30 மணிலேருந்து சாயந்தரம் வந்து பார்த்தீங்கன்னா 5 மணி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரசு அருங்காட்சியகத்துடைய திறந்து இருக்கும் நேரம் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அருங்காட்சியகத்துக்குள்ளே போக போகிறோம். அப்படி போகிறதுக்கு முன்னாடி வெளியே வந்து பார்த்தீங்கன்னா இதை போல் சிற்பங்கள்லாம் வச்சுருக்காங்கங்க. இவங்க வந்து மீட்டெடுத்த, அதாவது தொல்லியல் துறையினர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காஞ்சிபுரம் சுற்று வட்டாரத்தில் பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா மீட்டெடுத்த இந்த சிற்பங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வெளியே அருங்காட்சியகத்துக்கு வெளியே காட்சிப்படுத்தியிருக்காங்க. அது என்ன கிபி நூற்றாண்டில் எடுத்துப்பட்டது அப்படின்னு கூட மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் நான் உங்களுக்கு சில இதெல்லாம் காட்டுறேன் பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மூதேவி, அதாவது மூத்த தேவி அப்படின்னு சொல்லுவாங்க அங்கே. இவங்களோட சிற்பத்தை பார்த்துக்கிட்டே இருக்கோம். இது போல் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு வகையான சிற்பங்கள்லாம் இங்கே இருக்குது. அதை நான் வரிசையாக வெளியே என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு காமிச்சிக்கிட்டே வரேன் பாருங்கள்.
இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீதேவி இவங்களோட சிற்பத்தை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நந்தி. இந்த நந்தி சிலையெல்லாம் பாருங்கள், கொஞ்சம் சிதிலம் அடைஞ்சிருக்கு. அப்புறம் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு சிற்பமும் இருக்குது. இவங்களும் தேவி தாங்க. இங்கே பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா தேவிகள் சிற்பம் இருக்குது. நந்தி வந்து பார்த்திங்கன்னா ஒன்றோ இரண்டோ இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா விஷ்ணு துர்கை. இவங்களோட சிற்பம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ எந்த அளவுக்கு பழமை அடைஞ்சிருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ சிதலம் அடைஞ்சிருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மீட்டெடுத்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா காட்சிப்படுத்தியிருக்காங்க. இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா பிரம்மாவுடைய சிற்பங்க. இது பக்தன் அப்படின்னு ஒரு சிற்பம் வச்சுருக்காங்கங்க. பக்தர்கள்லாம் கூட சிற்பம் செஞ்சு வச்சுருக்காங்க. இப்போ வந்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா சிவலிங்கம் எவ்வளோ நேர்த்தியாக தத்ரூபமாக வடிவமைச்சிருக்காங்க, சிற்பி செதுக்கியிருக்காங்க பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா திருமாலோட சிற்பம். இது வந்து பார்த்திங்கன்னா பாதி உருவம் தான் இருக்குதுங்க. சிதலம் அடைஞ்சு அதுவும் காணப்படுது. பெருமாளோட சிற்பம் நல்லா தான் இருக்குது. பட் ஆனால் சிதலம் அடைஞ்சிருக்குங்க. இப்போ நம்ம கடைசியாக பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா தேவி கருமாரி. இவங்களோட சிற்பம் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு நேர்த்தியாக வடிவமைச்சிருக்காங்க, சிற்பி செதுக்கியிருக்காங்க அப்படின்னு பாருங்கள். ரொம்ப தத்ரூபமாக வடிவமைச்சிருக்காங்க. நம்ம இப்போ இதெல்லாம் பார்த்தாச்சு. இப்போ உள்ளே வந்துட்டோங்க. உள்ளே வரும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவட்டங்கள், தமிழ்நாட்டில் எந்தெந்த மாவட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா அரசு அருங்காட்சியகங்கள்லாம் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. நம்ம உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்ததுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிக்கெட் எடுக்கிறோங்க. நான் என் ஃப்ரெண்டு 2 பேர் வந்திருந்தோம். 5 ரூபா ஆளுக்கு 5 5. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மொபைலுக்கு வந்து 20 ரூபா வீடியோ எடுக்கிறதுக்காக மொத்தம் 30 ரூபா பே பண்ணோங்க. நம்ம டிக்கெட்லாம் எடுத்தாச்சு. பார்க்க ஆரம்பிக்கலாம் உள்ளே என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு. இப்போ வந்தோடனே பார்த்தீங்கன்னா இந்த ஓனாய் அது வந்து பார்த்திங்கன்னா பதப்படுத்தின போல் ஒரு உருவம் வச்சுருக்காங்க. இது பதப்படுத்தியிருக்காங்கன்னு தான் நினைக்கிறேன். இப்போ நம்ம இதிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த அரசு அருங்காட்சியகம் உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்துட்டு இதுக்கப்புறம் என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத நான் காட்ட போகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. கண்டிப்பாக பயனுள்ள தகவலாம் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுப்பீங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கற்கால மனிதன், அதாவது கற்கால மனிதர்கள் அவங்க பயன்படுத்திய இந்த கற்களை வைத்து வேட்டையாடுறது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆயுதங்களாக இப்படிலாம் வந்து பார்த்திங்கன்னா கற்களை வந்து பயன்படுத்தியிருக்காங்கங்க. விலங்குகளை வேட்டையாடுறதும் சரி, சில விஷயங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க கற்களை வந்து பார்த்திங்கன்னா ஆயுதங்களாக பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது இந்த காலத்தில் நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடப்பாரை, கோடாரி இதை போல் பயன்படுத்தலாம். அதை போல் அவங்க வந்து கற்களை பயன்படுத்தியிருக்காங்கங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா வலசை செல்லும் பறவைகள் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மேப் வச்சுருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பறவைகள் எந்தெந்த சீசனில் எங்கெல்லாம் இருக்குது அப்படின்ற போல் தகவல்லாம் கொஞ்சம் இருக்குது. அதெல்லாம் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய தகவலுங்க. அப்புறம் அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா வனவிலங்கு புகலிடம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இது போல் விலங்குகளோட டீட்டெயில்ஸும் இருக்குங்க. எந்தெந்த விலங்குகள் எங்கெங்கே இருக்குது அப்படின்ற போலலாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் கூட நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய தகவல் தாங்க.
இதுக்கு அடுத்ததாக நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா காயின்ஸ் இதெல்லாம் வச்சுருக்காங்கங்க. அதாவது மன்னர் ஆட்சி காலத்தில் பயன்படுத்திய நாணயங்கள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காட்சிப்படுத்தியிருக்காங்க. அந்த நாணயத்துக்கு நேராக யாருடைய ஆட்சி காலத்தில் அப்படின்னு இருந்ததெல்லாம் லைட் வச்சுருக்காங்க. அந்த லைட்டை அழுத்தி நம்ம பிடிச்சோன்னா அந்த பட்டன் 1 2 3 4 5 இருக்கா, இதோ இதுதாங்க தமிழக நாணயங்கள் அப்படின்னு இருக்குது அப்படின்னு ஒரு லைட்டெல்லாம் இருக்குது. அதை அழுத்தினா காயின்ஸ் நல்லா தெரியுது பாருங்கள். அதுபோல் அதுக்கு நேரில் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த மன்னருடைய ஆட்சி காலத்தில் அந்த நாணயங்கள்லாம் இருந்தது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தெரிஞ்சுக்கலாங்க இதை பார்த்து. இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா பரிணாம வளர்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்கங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சங்கிலி, விலங்குக்கும் சரி மனிதனும் சரி, இதோட வந்து பார்த்திங்கன்னா உணவு சங்கிலின்ற போல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மரம் வச்சுருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மனிதனின் வளர்ச்சி, அதாவது கற்கால மனிதன்லேருந்து ஆதி மனித காலத்தில் இருந்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்மளுடைய மனுஷ தோற்றம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மனிதனோட வளர்ச்சி எப்படி இருந்துச்சு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா காட்சிப்படுத்தியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆண்டுகளும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வேணால் நல்லா வீடியோவை கிளியர் பண்ணி பாஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு ஸ்டேஜுக்கு அப்புறம் ஒரு ஒரு மனுஷன் தோற்றம் எப்படி உருவாச்சு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஆண்டுகளோட மென்ஷன் பண்ணி ஒரு மாதிரி வச்சுருக்காங்கங்க. இதெல்லாம் தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ இதெல்லாம் நம்ம பார்த்தாச்சு. இப்போ நம்ம உள்ளே போக போகிறோங்க. உள்ளே போகும்போது வந்து பார்த்திங்கன்னா அப்துல் கலாம் ஐயாவுடைய வந்து பார்த்திங்கன்னா சில வசனங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காட்சிப்படுத்தியிருக்காங்க. உள்ளே போனவுடனே முதல்ல இது தாங்க இருக்குது. கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணிமண்டபம் போல் இருக்குது. இது கோவிலாக மணிமண்டபமானு சரியாக தெரியல, ஆனால் நல்லா இருக்குது. இங்கே நம்ம அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா படிமங்கள் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மென்ஷன் பண்ணி கீழே வச்சுருக்காங்க. என்னெல்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விளக்குகள்லாம் வச்சுருக்காங்க. அதாவது நம்ம இங்கே வந்து பார்த்திங்கன்னா காமாட்சி அம்மன் விளக்கு, இதை போல் அம்மன் விளக்குலாம் சொல்லுவோம்ல, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பழமையான அந்த காலத்தில் பயன்படுத்திய விளக்குகள்லாம் இருக்குது. இதோட ஆண்டுகள்லாம் கிட்டத்தட்ட எப்படியும் நூற்றுக்கணக்கு மேற்பட்ட ஆண்டுகள் தாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சேகரித்து வச்சுருக்காங்க. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா உலோக கலைப்பொருட்கள், அதாவது தீபார்த்தனை மணி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூஜை சாமான்கள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது போல் குவளை போல் ஒன்று இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது பாருங்கள், சிக்கெடுக்கிற சீப்பு, அதாவது தலைமுடி. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கனமாக இருக்குங்க. அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா முடியெலாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. இப்போ இருக்கிற காலத்துக்கு அதெல்லாம் பயன்படுத்தினா கண்டிப்பாக தெரியல. இப்போலாம் அவ்வளோ இந்த பயன்பாட்டில் இல்லைங்க இதை போலலாம். இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா விளக்குகள்லாம் வச்சுருக்காங்க. இதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா முக்காலின்னு ஒன்று வச்சுருக்காங்க பாருங்கள். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பழமையான பொருட்கள் தான், அந்த காலத்தில் பயன்படுத்திய பொருட்கள் தான் காட்சிப்படுத்தியிருக்காங்க. இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா படிமங்கள் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா இங்கேயும் இந்த பழைய பாத்திரங்கள் இதெல்லாம் வச்சுருக்காங்க. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிரீடம் இருக்குது பாருங்கள். அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மன்னர்கள் பயன்படுத்தியது அப்படின்னு சொல்கிறாங்கங்க. மன்னர்கள் பயன்படுத்தியதா இல்லை தெய்வங்களுக்கு எதனா வச்சுருப்பாங்களான்னு சரியாக தெரியல.
ஆனால் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பழமையான பொருட்கள். இங்கே வந்து பார்த்திங்கன்னா தமிழ் எழுத்துக்களின் வளர்ச்சி அப்படின்னு வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த museum சார்பாக வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து கல்வெட்டு பயிற்சி இதுவும் வந்து பார்த்திங்கன்னா சொல்லித்தராங்க அங்கே. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி காலேஜ் படிக்கும்போது இங்கே போயிருக்கேங்க. இது போல் கல்வெட்டு பயிற்சிக்கு வகுப்பு நல்லா இருந்துச்சு. இது டீட்டெயில் கலெக்ட் பண்ணி நீங்களும் வாய்ப்பு கிடைச்சா இந்த கல்வெட்டு கிளாஸுக்கெல்லாம் நீங்களும் போங்க. இதுக்கப்புறம் நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா மரச்சிற்பங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த தேர், மரக்கதவுகள்லாம் சிற்பம் செதுக்குவாங்க பார்த்தீங்களா, அந்த காட்சிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே காட்சிப்படுத்தியிருக்காங்க. இங்கே இருக்கிற சில சிற்பம் வந்து பார்த்திங்கன்னா மர சிற்பம் வந்து பார்த்திங்கன்னா தேர்லேருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க அங்கே. அதை இங்கே காட்சிப்படுத்தியிருக்காங்க. இப்போ நம்ம அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா தோல் பொம்மைகள். அதாவது விலங்குகளோட தோலை எடுத்து அது வந்து உருவமாக பொம்மையாக வந்து பார்த்திங்கன்னா வரைஞ்சா போல் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து அந்த தோள்களை மட்டுமே பயன்படுத்தி செய்யப்பட்ட பொம்மைகள். மனிதர், குரங்கு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று வச்சுருக்காங்க பாருங்க. இவ்வளோ தோல் பொம்மைகளை மட்டும், இதை தான் தோல் பொம்மைகள்ன்றாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா விலங்குகளோட தோள்களை வச்சு செய்யப்பட்டது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பார்க்கறது வந்து பார்த்திங்கன்னா இசைக்கருவிகள். அதாவது அந்த காலத்தில் பயன்படுத்திய இசைக்கருவிகளை வந்து பார்த்திங்கன்னா காட்சிப்படுத்தியிருக்காங்க. வீணை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டார் அப்படிலாம் சொல்லுவாங்க, இதெல்லாம் வச்சுருக்காங்கங்க. இந்த வீணைக்கு பேரை பாருங்கள், புஜங்க வீணை அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. இந்த வீணைலாம் பார்க்கறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கலைநயத்தோடு இருக்குங்க பார்க்குறதுக்கு. அதெல்லாம் தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. இசைக்கருவிகள் இங்கே வச்சுக்கிற ஒரு ஒரு மென்ஷன் பண்ணுற போர்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்தீங்கன்னா நின்று பொறுமையாக படிச்சுட்டு போங்க. இதை பற்றின பல தகவல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா பாஸ் பண்ணி படித்து பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாதுகாக்கப்பட்ட உயிரினங்கள், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பதப்படுத்தி வச்சுருக்காங்கங்க. கடல்வாய் உயிரினங்கள், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கடல்வாய் உயிரினங்களை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே எடுத்து பதப்படுத்தி வச்சுருக்காங்கங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப நாளாகவே இருக்குது. நான் செகண்ட் டைமு ரெண்டாவது முறை இந்த museum போயிருக்கேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ நான் வீடியோ எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது டைம் நான் போகிறேன். ஃபஸ்ட் டைம் போகும்போது வீடியோ எடுக்கலைங்க. அதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கிட்டு மட்டும் வந்துட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு போனாங்க. இங்கே பாருங்கள், பறக்கும் ஓணான் இதெல்லாம் இருக்குது. அப்புறம் செம்பருத்தியோட பருவங்கள் இதெல்லாம் இருக்குங்க. விலங்கு மீன், அப்புறம் மின்சார மீன்லான்னுவாங்களா அப்படிப்பட்ட மீன் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே காட்சிப்படுத்தியிருக்காங்க. இதெல்லாம் பதப்படுத்தி வச்சுருக்காங்க. இதை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. போனீங்கன்னா ஒரு ஒரு விலங்கு அந்த உயிரினத்தை பற்றி கீழே இருக்குது, அதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க.
இதெல்லாம் பாதுகாக்கப்பட்ட உயிரினங்களை பார்த்ததுக்கப்புறம் நம்ம உள்ளே போக போகிறோம். உள்ளே போகும்போது வேறு என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஓவியங்கள். இந்த ஓவியங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டார்டிங் பார்க்கும்போது முதல் முறை பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக தெரியாதுங்க. கொஞ்சம் உத்து பார்க்கும்போதுலாம் நல்லா தெரிகிற போல் காட்சிப்படுத்தியிருக்காங்க. இணைப்பு ஓவியம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுய கட்டுப்பாடு, இதை போல் மென்ஷனில் வந்து பண்ணி பார்த்திங்கன்னா இந்த ஓவியங்கள்லாம் காட்சிப்படுத்தியிருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செப்பேடுகள், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த செப்பேடுகள்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் இதை பார்த்து. இந்த museum நம்ம செப்பேடை நம்ம பார்க்கல, இப்போ ஃபோட்டோ வாயிலாக தான் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாவட்டத்தின் முக்கிய இடங்கள், இந்த காஞ்சிபுரத்தில் மாவட்டத்தில் இருக்கிற முக்கியமான இடங்கள் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சில இடங்கள்லாம் குறிப்பிட்டிருக்காங்கங்க. நம்மளுடைய இந்த Best of Tamilnadu YouTube சேனலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடங்கள்லாம் நம்ம இன்னும் கவர் பண்ணலைங்க. கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் இதை இந்த இப்போ காமிச்சிக்கிற இந்த இடம்லாம் வந்து பார்த்திங்கன்னா வரலாற்று நினைவு சின்னம் அதை போல் பொறிக்கப்பட்ட இடம் தாங்க. கண்டிப்பாக நான் வாய்ப்பு கிடைக்கும்போது கண்டிப்பாக வீடியோ எடுக்கிறேங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் கீழடி அகழ்வாய்வு, அதை வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ பிடிச்சி இங்கே காட்சிப்படுத்தியிருக்காங்க. அந்த அகழ்வாய்வில் இது வரைக்கும் என்னென்ன பண்ணி நடந்திருக்கு, என்னெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க, எடுத்திருக்காங்க, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சில ஃபோட்டோஸ்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. கீழடி அகழ்வாய்வில் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் இதெல்லாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த குடி அதால் ஏற்படும் தீமை அப்படின்ற போல் போதை விழிப்புணர்வுக்காக இங்கே ஒரு ஓவியம் வச்சுருக்காங்க. அடுத்து இப்போ நம்ம பார்க்கறது வந்து பார்த்திங்கன்னா இந்த உருளை வடிவான கற்கள்லாம் அதான் எதுக்காக பயன்படுத்துறதுன்னு தெரியல. இந்த கற்கள்லாம் பழமையான கற்கள், அது வந்து சேகரித்து வச்சுருக்காங்க. இங்கே தாவரங்களை பற்றி இப்போது நம்ம பார்க்குற கலெக்ஷன் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தாவரங்களை பற்றி சில இதெல்லாம் இருக்குது. இந்த இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா தாவரங்கள், உயிரினங்கள் இது எல்லாத்தையும் பற்றியுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த museum இல் வந்து பார்த்திங்கன்னா காட்சிப்படுத்தியிருக்காங்கங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தாவர பூக்கள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே காட்சிப்படுத்தியிருக்காங்க. சில புகைப்படங்கள்லாம், தாவர புதைப்படிவங்கள் இதெல்லாம் கூட காட்சிப்படுத்தியிருக்காங்க. இதெல்லாம் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், சங்கு சிப்பி இதெல்லாம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா காட்சிப்படுத்தியிருக்காங்க. இது வந்து புகைப்படம் வாயிலாக தான் இங்கே காட்சிப்படுத்தியிருக்காங்கங்க. நாணயங்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா பல்வேறு வகைப்பட்ட நாணயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே காட்சிப்படுத்தியிருக்காங்க. இந்த நாணயம் பற்றின சில தகவல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கீழே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவை பாஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. நாணயங்களை பற்றின குறிப்பு வந்து பார்த்திங்கன்னா கீழே மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உள்ளே நுழையும் போது ஓவியங்கள் பார்த்தோம்னாங்க. அதுபோல் இந்த கடைசியாக வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கேயும் ஒரு 2 ஓவியம் வச்சுருக்காங்கங்க. இந்த ஓவியம்லாம் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. இதெல்லாம் இப்போ வரையப்பட்ட ஓவியம் இல்லைங்க, ரொம்ப பல நூறு ஆண்டு நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு பழமையான ஓவியம் இதெல்லாம். இதெல்லாம் தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மியூசியமில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 70% நிறைவடைஞ்சிட்டோம். இப்போ கடைசி 30% பார்க்க வேண்டியது இருக்குங்க. ஆனால் இந்த 30% தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மியூசியமோட முக்கியமான பொருட்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா காட்சிப்படுத்தியிருக்காங்க. இங்கே 2 அறைகள் இருக்குது, வலதுபுறம் இடதுபுறம். இப்போ உங்களுக்கு காமிச்சாங்க. இப்போ நம்ம இடதுபுறம் உள்ள அறைகளில் போய் பார்க்க போகிறோம் என்ன இருக்குன்னு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம உள்ளே போகும்போது வந்து பார்த்திங்கன்னா வேதியியல் பாதுகாப்பு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா காட்சிப்படுத்தியிருக்காங்க சில புகைப்படங்கள். அதாவது இந்த மாவட்டத்தில் நான் சொன்னாலாங்க, இதை போல் இந்த இங்கே இருக்கிற பழமையான இடம், இந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே காட்சிப்படுத்தியிருக்காங்கங்க. வேதியியல் பாதுகாப்பு அப்படின்ற தலைப்புக்கு ஏன் காட்சிப்படுத்தியிருப்பாங்கன்னு சரியாக தெரியல. இந்த இடங்கள்லாம் இப்போது காட்சிப்படுத்தியிருக்காங்க. அப்படியே நம்ம அடுத்ததாக இங்கே பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா போர்க்கருவிகள் அப்படின்ற ஹெட்டிங் கீழே வந்து பார்த்திங்கன்னா சில கருவிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா புகைப்படம் வச்சுருக்காங்க, பேனர் வச்சுருக்காங்கங்க. ஆயுதங்கள், அதாவது துப்பாக்கி, கத்தி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேனர் வாயில வச்சுருக்காங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் ஒரிஜினலாக வச்சுருக்காங்க. என்ன தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயிர்கொலைக்கும் பயிர்கொலைக்கும் பயன்படுத்தப்படும் கருவிகள் அப்படின்ற தலைப்புக்கே வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள் வாள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீழே ஒரு துப்பாக்கி இருக்குது. இடது புறத்தில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள் ஒரு கத்தி எவ்வளோ கூர்மையாக பயங்கரமாக இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உயிர்கொலைக்கு பயிர்கொலைக்கெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க அங்கே. பாருங்கள் இந்த பொருட்கள்லாம் எவ்வளோ கூர்ப்பாக ரொம்ப நேர்த்தியாக இருக்குங்க. இதெல்லாம் பழமையானதுங்க. இப்போத்திய ஆயுதங்கள் இல்லை, அந்த காலத்தில் பயன்படுத்திய கருவிகள்லாம் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. அதாவது அந்த காலம்னா நூற்றுக்கணக்குக்கும் மேற்பட்ட, அது 100லேருந்து 500 வருஷங்கள்லாம் கூட இருக்குங்கிறாங்க. சில பொருட்கள்லாம் 1000 ஆண்டுகளுக்கு மேலே பழமையான பொருட்கள்லாம் இருக்குங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூமியோட உருவமைப்பு அப்படின்னு வச்சுருக்காங்கங்க. இந்த பூமியோட அமைப்பு என்னென்ன அடுக்குகளை அடங்கியது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா காட்சிப்படுத்தியிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய தகவல் தாங்க. அடுத்ததாக இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கனிமங்கள், பாறைகள், புதைப்படிவங்கள் இதை பற்றின வந்து பார்த்திங்கன்னா காட்சிகள்லாம் வச்சுருக்காங்கங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கற்கள் போல் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெறும் கற்கள் இல்லைங்க, ஒவ்வொன்றும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு தன்மை கொண்டது. இந்த உலோகம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மெக்னீசியம், இது போல் வந்து பார்த்திங்கன்னா அறிவியல் சார்ந்த பெயர்கள் கொண்டு வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு வகையான கனிமங்கள் இது போல் தாதுக்கள்லாம் வச்சுருக்காங்க. அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய தகவல். அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம மியூசியமில் கடைசியாக பார்க்க வந்துக்கிறாரு, இது முக்கியமானதுங்க. இதுக்குள்ளே என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா சானூர் அப்படின்ற இடத்துலேருந்து சேகரிக்கப்பட்ட ஒரு வந்து பார்த்திங்கன்னா சவப்பெட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்து சவப்பெட்டி இதெல்லாம் இதுதாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மரங்கள் இது போல் வந்து பார்த்திங்கன்னா இரும்பு பல்வேறு வகையான டைப்பில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பொருட்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் மண்பாண்டத்தில் தான் செஞ்சது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்குற இந்த ஈமத்தாய் வந்து பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த மக்கள் இறந்தாங்கன்னா அவங்களுடைய உடைமைகள்லாம் கூட இதில் வச்சு வந்து பார்த்திங்கன்னா புதைச்சிருவாங்கங்க. அப்படி வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் பயன்படுத்துது. இந்த தறி இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா பட்டு நெசவு தொழில். அதை வந்து பார்த்திங்கன்னா சிறப்பிக்கிற வகையில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா மினி குட்டியாக வந்து பார்த்திங்கன்னா தறி உருவமைப்பு வச்சுருக்காங்கங்க. இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா மண்கலங்கள் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மண்பாண்டங்களில் செய்யப்பட்ட சில பொருட்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா காட்சிப்படுத்தியிருக்காங்க பேனரில். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா புழுக்கள், அதாவது பூச்சி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உடல் பாகங்கள்லாம் தனியாக பிரித்து அதை பற்றின சில காட்சிகள்லாம் வச்சுருக்காங்கங்க. இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நெசவு தொழிலுடைய சிறப்பு அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பட்டு சேலை வந்து பார்த்திங்கன்னா கடந்து வரும் பாதை அப்படின்ற தலைப்பில் வந்து பார்த்திங்கன்னா பட்டு புழுவிலேருந்து அந்த பட்டு வந்து அந்த பட்டை வந்து தனியாக பிரித்து அந்த பட்டுலேருந்து நூல் அந்த பட்டு எடுத்து அதை வந்து பருட்டத்தில் எடுத்து அப்புறம் அதை பதப்படுத்தி காய வச்சு அதை வந்து நெசவுக்கு உட்படுத்தி தறி நெய்ச்சு தறியிலேருந்து கடைசியாக சேலை எப்படி வருதுன்ற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா காட்சிப்படுத்தியிருக்காங்க. இதெல்லாம் கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய தகவல். அடுத்ததான் நம்ம இங்கே பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா சுண்ணாம்புகளை வச்சு பயன்படுத்தி வந்து பார்த்திங்கன்னா கலைப்பொருட்கள்லாம் செஞ்சுருக்காங்க. இதெல்லாம் இங்கே காட்சிப்படுத்தியிருக்காங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்களா, இதெல்லாம் தான் வந்து பார்த்திங்கன்னா சுண்ணாம்புகள் வச்சு பயன்படுத்தியிருக்காங்க. இந்த உருவமைப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் வேறு வேறு டிசைன்ஸ்லாம் செஞ்சுருக்காங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா தேச தலைவர்களுடைய தபால் தலைகள் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சேகரித்து வச்சுருக்காங்கங்க. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ இதோட முடிவடையுதுங்க. நீங்கள் வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக ஒரு முறையாவது இந்த museum வந்து பாருங்கள். நம்ம தமிழ்நாட்டில் 38 டிஸ்ட்ரிக்ட் பல்வேறு இடங்களில் போய் விளாக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சுற்றி இருக்கிற டூரிஸ்ட் பிளேஸ்லாம் கவர் பண்ணி விளாக் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. அந்த வரிசையில் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகணும்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் தட்டி வச்சுக்கோங்க. நான் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிலிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பவித்ரன். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு.